ஆனால் நான் பங்களா வாங்குற அன்னைக்கு அல்லது ஒரு வீடு வாங்குற அன்னைக்கு கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்களை கூட்டிகிட்டு போவேன்.
அவருக்கு ஃப்ரீயாக எழுதி கொடுத்து.
இல்லை கூட்டிகிட்டு போவேன். வீடு வாங்கும் அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைங்கன்னா அந்த தகுதி வரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டீ சாப்பிட்டு தான் வரணும். அப்படின்னு உங்களை விட்டுட்டு நான் வீடு வாங்கிடுவேன். கோயம்புத்தூரில் இருப்பதற்கு ஒரு வீடு தேவைப்படுகிறது. மாமனார் வீட்டில் அலையா விருந்தாலே 5 வருஷமாக இருக்கிறாங்க. கட்சிக்காரங்களாம் வர்றாங்க, வெளியே உட்கார்ந்துருக்கிறாங்க, ரோட்டில் இருக்கிறாங்க. அதனால் நானே ஒரு வாடகை வீட்டு எடுத்து காளப்பட்டி ரோட்டில் வாடகை வீட்டுக்கு மூவ் ஆயிட்டேன். கட்சிக்காரர்கள் வரும்போது பார்ப்பதற்கு ஒரு இடம் வேண்டும். தயவு செஞ்சு அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு அதை ஓனருக்கு மிரட்டி விட்டுட்டீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் கஷ்டப்பட்டு ஒரு வாடகை வீட்டை பிடிச்சிட்டு இருக்கிறான். கஷ்டப்பட்டு சென்னை பிரச்சனை ஆனதுக்கப்புறம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. பிப்ரவரியில் காலி பண்ணுறேன் 2025 அந்த வீட்டிலேருந்து அடுத்த வீட்டுக்கு ஓட்டு. அதனால் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தானா தெரியும். அதனால் தயவு செஞ்சு இந்த வீட்டில் இப்போ தான் வந்திருக்கேன்னா 4 நாள் ஆச்சு. கொஞ்சம் நியூஸ் கொஞ்சம் பெருசு பண்ணாமல் ஸ்டேட் போலீஸ்கிட்ட கேட்டால் அன்றைக்கி இன்ஸ்பெக்டர் ஐயா வந்திருந்தாங்க, சப் இன்ஸ்பெக்டர் ஐயா வந்திருந்தாங்க. எனக்கு சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி இருக்கிறனால நான் ஒரு வீட்டுக்கு குடி போனால் ஃபுல் டாக்குமெண்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும். அந்த வீட்டுக்கு அவங்க அப்ரூவல்.